வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டுங்க இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. அதான் லெவன் ஓ கிளாக்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். I think ஆமாம், டைம் பார்த்துக்கோங்க. இல்லை இல்லை அதுக்கு முன்னே முடிச்சிட்டாங்க. பத்தே முக்காக்கெல்லாம் முடிச்சாச்சு இன்றைக்கி. ஒன்றும் இல்லை, பிக் பாஸில் என்ன கேம்னு ஒன்றும் புரியல. ஏன்னா ஓரளவு எல்லாம் ஃபினிஷிங் ஆகிடுச்சுல்ல, டிக்கெட்டே நாள் முடிஞ்சிடுச்சு, அந்த ரேயான் வந்தாச்சு. அதனால் அவர் ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது ரொம்ப தைரியமாக இந்த நம்மளை இனிமேல் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அதாவது அந்த இதில் தான் இருக்காங்க. ஏன்னா ஃபைனல் போயாச்சு, இனிமேல் கவலை கிடையாதுன்ட்டு அந்த மைண்டில் இருக்காப்புல. ஆனால் அவரை நம்பி இருந்தவங்களாம் கொஞ்சம் ஏமாற்றத்தில் தான் இருக்காங்க. அந்த ஜாக்லின் சவுண்டெல்லாம் இத்தனை நாள் அவர் வேறு மாதிரி கேம் ஆட்டு இந்த கடைசி பத்து நாள் அவர் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டார். ஆனால் ஸ்போர்ட்ஸ் மேன் தான், உண்மையிலே சொல்கிறேன். இனி கூட சில டாஸ்க்லாம் வச்சாங்க. இந்த அதாவது இந்த பாயிண்ட்ஸு, இந்த சாப் சாப்பாட்டுக்குன்னு ஒரு பாயிண்ட் வைப்பாங்க இல்லையா, இதில் என்ன பாயிண்ட் இருக்குதோ அதை வச்சா நீங்கள் ஸ்டோரில் போய்ட்டு வாங்க முடியும்னு அந்த டாஸ்க்கு வச்சாங்க. அதில் வந்து ஒவ்வொரு கூம்பு மாதிரி நிற்க வச்சாங்க. இது தௌசண்ட் பாயிண்ட்டு, டூ தௌசண்ட், ஐநூறு, அஞ்சாயிரம் அப்படின்னு வச்சாங்க. வச்சுட்டு ஒரு பால், ஃபுட்பால் மாதிரி கொடுத்து கரெக்டாக அந்த இது மேலே அடிக்கணும். யாருமே அடிக்கலைங்க. ரயான் மட்டும் ரெண்டு வாட்டி அடிச்சாப்புல, அடிச்சு மூவாயிரமா என்னமோ அடிச்சாப்புல. அப்புறம் விஷாலாக ஏதோ ஒரு வாட்டி அடிச்சாப்புல. அதாவது அது எப்படி அடிக்கணும்னா நிற்க வச்சு சுற்றி விடுவாங்க. ஒரு அஞ்சு வாட்டி கொஞ்சம் வேகமாக சுற்றின பிறகு நீங்கள் அடிக்கணும். நிறைய பேர் அது இன்னொருத்தர்லேயே எனக்கு மயக்கம் வருது மயக்கம் வருதுனாங்க. அந்த மயக்கத்துலேயும் அடித்தது ரயான் தான். ஸோ ஸ்போர்ட்ஸ் மேன் தான் போகுது. இந்த இடத்துல தான் நான் அந்த ஜெப்ரி கூட நினச்சி பாருறேன், அந்த பையன் தானே அடிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் சின்ன வயசு, ஈஸியாக அடிக்கலாம். மீதி பேர்லாம் முடியல, அவ்வளோதான். அதில் வந்து இந்த ரயான் பண்ணுறது சிலதெல்லாம் எனக்கு புரியல. சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தேன். அப்படியே ஜாக்லின் மடியில் படுத்துக்கின்னு அப்படியே அந்த சோஃபா மேலே கால் போட்டுன்ட்டு அந்த பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப அக்லியாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம் இல்லையா? படுத்துனுக்கலாம் ரைட்டு, நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணலாம், நீங்கள் எடிட் பண்ணி விட்டுடலாம், தப்பு கிடையாது. அப்புறம் இன்னொரு டாஸ்க்கு, அதாவது என்ன பண்ணுன்னு தெரில. சரின்ட்டு அது அந்த பாயிண்ட்டு முடித்தோடனே மூவாயிரம் என்னமோ வந்தது. அதை வச்சு ஸ்டோர் இதில் போய்ட்டு ஸ்டோரில் வாங்குறாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கிறது எட்டு பேர் தானே. அதனால் எட்டு பேருக்கு என்ன இருக்குது போகுது சாப்பாடு அப்படின்ட்டு. அப்புறம் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. தீபக் படிக்கிறாரு, இது மாதிரி வெளியே போகணுன்னு உங்களை வந்து இப்போ கேம் வந்து மாற்றுறதுக்கு ஒரு இது இருக்குது. வெளியேருந்து இங்கேருந்து போனவங்க வருவாங்க, வந்துட்டு உங்களுக்கு கேம் சேஞ்சர்னு கிடையாது, அவங்க வந்து உங்களுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க, நீங்கள் அவங்க வின் பண்ணணும். இதில் வந்து எந்த வித மாற்றமும் இருக்கலாம். அவங்க கூட வெளியே பார்த்துட்டு வந்து கூட உங்களை வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறார். அது ஒன்றும் புரியல நம்மளுக்கு, எனக்கு புரியல அதான் அப்படின்ட்டு சரின்ட்டு அந்த எட்டு பேர் வராங்க. அது வந்து நீங்கள் எப்படி அவங்கள பேஸ் பண்ண போகிறீங்க பண்ணுங்கள், நீங்கள் சரியாக இருக்கணும். உடனே இவங்கள உள்ளக்குள்ளே இவங்களாம் பேசிக்கிறாங்க. எப்பவுமே முத்து தானே பேசுவார். அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்மளுடைய இதை விட்டு கொடுக்கக்கூடாது ஆகுன்றாங்க.
இதுக்கு நடுவில் என்னென்னா, இந்த முத்து வந்து சவுண்டுக்கிட்ட பேசுகிறாரு. நம்ம வந்து இப்படி இருக்கணும், நியாயமாக இருக்கணும், சில தவறுகள் நடக்கும் அப்படின்னு ஏதோ நியாயமாக பேசுகிறாரு. ஏன்னா இவர் எதுக்கு சவுண்டுக்கிட்ட பேசுகிறான்னா அது ஒரு அர்த்தம் எனக்கு புரியுது. சப்போஸ் சவுண்டு ஏன்னா பெட்டி தூக்கின்னு வெளியே போயிட்டால் கூட அவங்களோட ரசிகர் கூட்டம் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இனி வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் டாப் வரது அந்த கப்பு வென்றதுக்கு. அதுக்காக தான். ஏன்னா உள்ள நாமினேஷன் கிடையாது. அந்த ஒரு சான்ஸுக்காக சவுண்டை கொஞ்சம் ப்ராக்கெட் போட்டு வச்சுக்கிறார். சப்போஸ் அந்த மாதிரி பெட்டி தூக்கின்னு போயிட்டால் கூட அந்த ஓட்டு நம்மளுக்கு வரும் அப்படின்னு அது அப்படி தான் நான் நினைக்கிறேன், என்னுடைய மைண்டில் வந்து. இதை வந்து ரயான் பார்க்குறாரு. பார்த்துட்டு பாரு ஜாக்லின்ட்ட சொல்கிறார், பாரு எப்படி ஆள் மாற்றி பேசுகிறான் பாரு, இப்படி தான் பேசி பேசி எல்லாரையும் கவு கவுத்து விடுவான். ஏன்னா அவருக்கு என்னன்னா, அவர் வந்து சவுண்டுக்கிட்ட பேசி அந்த ஓட்டு அப்படி வாங்கலான்னு பார்த்தாரா என்னன்னு தெரில. அதுக்கு முந்தி இவர் முந்தினார்னால அவருக்கு கொஞ்சம் இதுவாகி போச்சு. ஆனால் அந்த ஜாக்லின் வந்து எதில் நம்ம சேர்க்கறது ஒன்றும் புரியல. அது பாவம் எல்லாத்துக்கும் ஏமாறுதா, இல்லை கேரக்டரே அப்படி தான், இல்லை அந்த மாதிரி நடிக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆக பெட்டி வந்துச்சுன்னா அது என்ன கதியாக போகுது தெரில. நடு இன்னொரு சீனில் காமிக்கிறாங்க, விஷால் அண்ட் அருண் பார்த்துன்னே பேசுகிறாங்க, பெட்டி வந்துன்னா இப்படி வரணும்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, ஒரு fifty lakhs, twenty lakhs, thirty five lakhs வந்தால் நான் எடுத்து போடுறேன். ஏய் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆனால் கப்பே வேணாம்டா, நீங்கள் சம்பாதிச்சிருக்கிறதுக்கு தெரியா போச்சு. ஏன்னா டேக்ஸ் பிடிச்சி தான் உங்களுக்கு தர போகிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படியே முப்பத்தஞ்சு லட்சம் அப்படியே கொடுப்பாங்க. அது லட்சத்துக்கு முப்பத்த மு முப்பத்தஞ்சு ஆயிரம் பிடிக்க மாட்டாங்களே அப்படின்னு போவோம். டேக்ஸ் பிடிச்ச மீதி தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன் I think அப்படின்னு. இங்கே எப்படி தராங்க தெரியாது அப்படின்னு எல்லாம் இப்போ வந்து பெட்டி மேலே கணக்காக இருக்காங்க. இருந்தாலும் இவர் சொல்கிறாரு, பெட்டி வந்துச்சுன்னா பவித்ரா எடுத்துருவான் போல, ஏன் நீங்கள் எடுக்க மாட்டீங்களா? அதாவது யார் வேணான்றா அவங்க தான் எடுப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறேன். சரின்ட்டு இது இது இப்படி போதுங்க. ஏன்னா ஒன்றும் டாஸ்க் கிடையாது, ஜாலியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஏன் இப்போ வந்து நாமினேஷன் இப்போ நடக்க போகுது உங்களுக்குன்னு பாஸ்னு எல்லாம் அப்படியே சொல்கிறாரு. சொல்லிட்டு இதில் எல்லாருமே நாமினேஷன் இருக்குங்க, ஒருத்தர் ஒருத்தர் சொல்லணும், ரெண்டு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா சொன்னேன். ஏன்னா பிக் பாஸ் வந்து காமெடி பண்ணல, அவர் பண்ணிட்டார். அட போய் என்னடா இது அப்படின்னு தலைவலியாகிடுச்சு. அப்புறம் அவர் ஒரு டாஸ்க் ஒன்று சொல்கிறாரு. தீபக் படிக்கிறார், வெளியேருந்து வரப்போகிறாங்க, இங்கேருந்து போனவங்க தான் வரப்போகிறாங்க, வந்து அவங்களுக்கு உங்களை தான் கேமு, அவங்க உங்களை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது, அவங்க உங்களுக்கு பதிலாக கூட அவங்க வருவாங்க, உங்களை அவுட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். அது எப்படி அவுட் பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியல. வெளியே இவங்க வந்து எப்படி அவுட் பண்ணாங்க, சும்மா ஒன்று மைண்டை க்ளாஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இவங்களை பற்றி யாரா சொல்லி ஓட்டை கம்மி பண்ணுறதுக்கு எதனா பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. அப்புறம் வந்து இவங்களுக்கு ஒரு டாஸ்க் தராங்க. அந்த வெளியேருந்து வரவங்க போர்டில் அவங்க யார் யார் வராங்கன்னு போர்டில் எழுதியிருக்கு, பேர் நான் ஃபோட்டோ ஒட்டியிருக்கு. அதில் வந்து சில லெட்டர்ஸ் எழுதியிருக்காங்க.
நீங்கள் வந்து அதாவது யார் யார் என்னென்ன கேரக்டர் உங்களுக்கு சில கேரக்டரை வச்சு எழுதியிருக்காங்க, அந்த போ அந்த லெட்டர்ஸை வச்சு கரெக்டாக செட் பண்ணணும் அப்படின்றாங்க. அதில் வந்து நிறைய பேர் இந்த சாக்ஷனாக்கு நீ வீட்டிலேருந்து இன்னும் நீ குழந்தைய தான் இருக்க, நீ வீட்டிலேருந்து மறுபடியும் வரும்போது உங்கள் பெரியவங்களை யாரா கூட்டியா அப்படின்னு ஓட்டுறாங்க. ஆனால் அருண் மட்டும் அந்த வார்த்தையை வீட்டிலேருந்து வரும்போது பெரியவங்களை கூட்டியான்னு இவருக்கு அர்ணவ் ஓட்டுறார். அருணா அருணாவுன்னு ஒருத்தர் இருந்தார்ல, அதான் போகும்போது ஏய் ஜல்ராஸ் எல்லாம் என்னடா கேம் ஆடுறீங்க அப்படின்னால அவருக்கு விட்டார். ஏன்னா வந்து ஒரே வாரம் போன பெரிய அளவு தான். அது மட்டும் இல்லை, அர்ணவ் மேலே அருணுக்கு பயங்கர இதுவாக இருக்குது. ஏன்னா அது தப்பு, அது எல்லாம் ஒரே சீரியல் நடித்தவங்க தான். ட்ரிகர் பண்ணிட்டு போகிறவன் இங்கே பேசலை, வெளியே போய் சேது அதுக்கு அவர் பேசுகிறார். சார் பேசலாம் பேசுங்கண்ணா. ஏய் ஜால்ராஸ் என்னடா நடக்குது, என்னடா பண்ணுறீங்க இன்னும் ஒரு பெரிய கப்பு வாங்கின மாதிரி பேசினார். அதை மைண்டில் இன்னும் வச்சுன்னு இருக்கார். காரணம் வரட்டும் அவனை, நானே அவனை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு கங்கணம் கட்டின்னு இருக்காங்க. அது நாளைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வராரா வரலையான்னு தெரில. அதே மாதிரி இந்த மலையாள பொண்ணு காணோம், ஆனால் தட்சிகா வருது. அப்போ இவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். யார் நம்ம ஐயோ அவன் பேர் மறந்துட்டேன்னே, தட்சிகா அவன் பேர் என்ன, தட்சிகா ஆள் ஒருத்தர் இருக்கார் உள்ள, அவர் அவர் ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு. கடைசியில் இதுதாங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அந்த டைலாக் ஓட்டணும். அந்த சிவாஜி பேரன் இருக்காப்பா சிவா, அவருக்கு ஓட்டுறாங்க, நீ இன்னும் ஆட்டத்தையே பார்க்கலையா அப்படின்னு. ஏன்னா அவர் வந்தார், ஏதோ அப்படி இப்படி பண்ணான்னு பார்த்தாரு, ஒன்றும் பண்ண முடியாமல் போய்ட்டார். அவருங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு லெட்டர்ஸ் வைக்கிறாங்க. அந்த மேக்கப் ராணின்னு ஒன்று அதுக்கு வைக்கிறேன். அது மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. அந்த அந்த போர்டில் அட்டாச் பண்ணணும். அது ஒரு நல்லாயிருக்கு. ஏன்னா நாளைக்கு அவங்க வரும்போதே இந்த போர்டை பார்ப்பாங்களாம். பார்த்தோன்னே அதான் இவர் அருண் சொல்கிறார், அவன் அருணா வரணும், வந்து பார்ப்பான், யார் யார் அவனுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துறான்னு பார்த்துனே வருவான். ஆனால் என் மேலே அவன் காண்டாயிடுவான், பெரியவங்களை கூட்டான்னு சொன்னான் பாரு அப்படின்ட்டு அருண் சொல்கிறாரு. அது பார்க்கறது நல்லா தான் இருந்தது. நாங்களாம் வெயிட் பண்ணுறோம். இந்த விஷால், எஸ் அந்த விஷால் வந்து அது இந்த விஜய் டிவியில் இந்த பிக் பாஸில் விஷாலுக்குன்னு தனியாக என்ன கேமராமேன் செட் பண்ணுறாங்களே எனக்கு தெரில. முதல்ல அந்த தக்ஷிகா கூட பேசுவார் பேசுவார் பேசுவார், அதையே ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சான். ஒரு சமயம் இவங்களுக்கு என்ன அப்படியே என்டர்டெய்னர்னால இப்படி மாதிரி ஜோடியாக இருந்தால் தான் என்டர்டெயின்மெண்ட்னால அப்படி எனக்கு தெரில. அதையே நிறைய வாட்டி காமிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மலையாள பொண்ணுக்கிட்ட அன்ஷிகா கிட்டே பேசும்போது அது அப்படி இப்படின்றாங்க. அப்புறம் அந்த ரிங்கு மாற்றுறது, செயின் மாற்றுறது, அதை பற்றி பேசுறது, டப்பு டப்புன்னு ஹக் பண்ணுறது, இதை காமிச்சாங்க. இன்றைக்கி ஜாக்லின் கிட்டே பேசுகிறாங்க. ஜாக்லின்கிட்ட பேசுவோம், ஜாக்லின் உன்னை மறக்க முடியாது அப்படின்னு, நான் உன்னை அப்படி சொல்லடா இப்படி சொல்லடான்னு உடனே பேசி போன உடனே ஒரு ஹக்கு, அடங்கப்பா சாமி அப்படின்னு நினச்சினேன். என்ன கதையோ தெரியலங்க. அவனை தூக்கிட்டா நல்லாயிருக்கும். இது நல்லதாக தெரில. அது ஒரு சமயம் விஜய் டிவி எங்கள் ஆள் நான் அப்படி தான் போடுவேன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. மற்றபடி எனக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப போர் அடிச்சிச்சு. வே இந்த இதுவும் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கேம் இந்த மாதிரி இல்லை. கரெக்ட். ஆமாம், இந்த கேம் வந்து அதான் அந்த ஃபுட்பால் மாதிரி ஒன்று வச்சாங்க. அங்கங்கே கூம்பு மாதிரி நிற்க வச்சுட்டு அந்த சாப்பாட்டுக்கு ஒரு டாஸ்க் வைப்பாங்க இல்லையா, பாயிண்ட் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மளிகை வாங்கணும்னு. அதில் ஆனால் அந்த பையன் நல்லா ஆடுறான், ரியான். வேறு யாருமே ஸ்கோர் பண்ணலைங்க, அவன் மட்டும் கரெக்டாக அந்த வச்சு ஒவ்வொருத்தர் நிற்க வச்சு ஒரு அஞ்சு வாட்டி சுற்றுவாங்க. சுற்றி நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபுட்பால் அந்த கிக் கிக் பண்ணணும். அது எந்த கூம்பில் போய் கரெக்டாக போடுறதோ அந்த கூம்பு ஒவ்வொன்றும் பாயிண்ட் வைக்கிறாங்க. Thousand two thousand three thousand அப்படின்னு வைக்கிறாங்க. அவன் கரெக்டாக அடிச்சிட்றான். அவன் மூவாயிரம் அடிச்சிட்டான். அது மாதிரி அடிச்சுட்டு அதுலேருந்து தான் இந்த வாரம் சாப்பாட்டுக்குன்னு வாங்குறாங்க. உடனே இந்த எட்டு பேருக்கு அஞ்சு கிலோ ரைஸாக என்ன ரெண்டு கிலோ மட்டன் ஆட் போட்டு ஒரு என்னன்னு பூந்து விளாட்றாங்க. அவ்வளோதான், நல்லா சாப்பிட்லாம் போல். அதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. பேசினும் போது அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, தயிர் சாப்பிட்றாங்க அப்படின்னு. ஓகே, என்ஜாய் பண்ணிட்டோம் அப்படின்னு. இன்னும் ஒரு வாரம் தானே, அடுத்த வாரம் ஃபுல்லாக அந்த பெட்டி வந்துச்சுன்னா அது என்ன கதி ஆகுமோ தெரியாது. பெட்டி வந்து நல்லா இரும்பில் போட்டு எடுத்தாரணும். நீங்கள் சும்மா இந்த சூட்கேஸ் மாதிரி எடுத்தாந்து கைப்பிடி ஒருத்தங்கிட்ட மேல் புடி கீழ் புடி போயிட்டு பணம் எடுத்து போயிடுவாங்க. இதில் வேறு விஷாலும் அண்டு அருணும் படுத்துன்னு பேசுகிறாங்க. நான் பெட்டி வந்துச்சுன்னா ஏய் பவித்ரா எடுத்துருவா போல்றா, யார் விஷால் இவர் சொல்கிறா அருண். சரி இவன் விஷால் சொன்னான், நீ எவ்வளோன்னு? நான் நினைக்கிறேன் பதினஞ்சு இல்லை இருபது முப்பத்தஞ்சு வரையும் எடுத்துன்னு போயிடுறேன். முப்பத்தஞ்சு எடுக்கிறது நீ எங்கள் கப்பு வாங்குறத விட எல்லாமே இப்படியே எடுத்துன்னு போயிடலாமே, எல்லாம் உனக்கு டேக்ஸ் பண்ணால் உனக்கு அது கூட வராது. இதை விட கப்பு எடுக்க இல்லாமல் கப்பு எடுக்கிறத விட இதே எப்படி எடுத்து ஓடிடலாம் என்னத்துக்கு அப்படின்னு என்னமோ நினச்சிட்டு முப்பத்தஞ்சு ரூபா ஒரு அஞ்சு ரூபா கிட்ட அஞ்சு லட்சம் ஆட்டம் எடுத்து எப்படி அலமோது பாருங்கள். அதுதான் விஷயம். ஆனால் பணம் எடுக்கிறவன் உஷாரானவன். ஏன்னா கப்பு வந்து அது முத்து முத்துன்னு சொல்லியாச்சு. அது அவர் பேரே அதில் பிரிண்ட் அடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் I think கப்பில். அதனால் அது டவுட்டே கிடையாது. பணம் எடுத்தவன் பொழைச்சான், இல்லைன்னா மீதி பேர்லாம் ஏமாந்தவன் தான் அர்த்தம். ஓகே, வேறு ஒன்றும் இல்லைங்க, அதான் விஷயம். ஓகே, நாளைக்கு பார்ப்போம். பாய்.